السلام عليكم ورحمة الله وبركاته. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. நான் உங்கள் முன் பேச எடுத்துள்ள தலைப்பு என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து படைப்புகளையும் உயரமேலானவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் தன்னுடைய அருமையான திருமறை குர்ஆன் மிக அழகாக கூறி காட்டுகிறான். லக்கத் கான லக்கும் ஃபி ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி உள்ளது. இதனாலே நபி அவர்கள் சீரான பண்புகள் கொண்டவரும் அனைவருக்கும் முன்னுதாரணமாக வந்தவர்களாக இருக்கிறார்கள். வ இன்னக லஅலா குலுகில் அலீம். முகமது நபியே மிக உயர்ந்த நற்குணங்களின் மீது இருக்கிறார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடத்தை, பண்பு, ஒழுக்கம் போன்ற அனைத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனைத்து படைப்புகளிலும் உயர்ந்தவர்கள் என்பதை காட்டுகிறது. அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பல இடங்களில் மேன்மைப்படுத்துகிறான். இதற்கு பல உதாரணங்கள் உள்ளன. அவற்றில் ஒரு சில உதாரணங்களை நான் உங்கள் முன் கூறி காட்டுகிறேன். முதல் உதாரணம், ஒரு முறை அபுலஹப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக வார்த்தைகளை பயன்படுத்தினான். தப்பத் யதா அபுலஹபி வ தப், அபுலஹபின் கைகள் நாசமாகட்டும் என்று அல்லாஹ் வசனத்தை இறக்கியுள்ளான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து படைப்புகளையும் விட மேலானவர்களாக இருந்த காரணத்தினாலே அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆதரவாக அபுலஹபை எச்சரித்த வசனத்தை இறக்கியுள்ளான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து படைப்புகளையும் விட மேலானவர்கள் என்பதை தான் நாம் பார்த்து வருகிறோம். ஆம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய நபிமார்களை விடவும் மேலானவர்களாகவும் தனி சிறப்புகளாகவும் இருந்துள்ளார்கள். உலக தூதர் ஏனைய நபிமார்கள் அவர்களுடைய சமுதாயத்திற்கு மட்டுமே தூதர். ஆனால் எம்பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகம் முழுவதற்கும் அனுப்பப்பட்ட தூதர் ஆவார். முகமதே, நீ அகிலத்தார்கள் அனைவருக்கும் அருளாகவே உம்மை அனுப்பினோம். மனிதர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் அல்லாஹ்வின் தூதர். எவருக்கும் வழங்கப்படாத ஐந்து விஷயங்கள் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மேன்மைப்படுத்துகிறான். முதலாவது, எதிரிகளுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையே ஒரு மாத கால பயணத் தொலைவு இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அச்சம் ஏற்படுவதன் மூலம் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வெற்றியை அளிக்கிறான். இரண்டாவது, தொழுகை நேரம் வந்துவிட்டால் எங்கே இருக்கிறார்களோ அங்கே தயமம் செய்து தொழலாம். கழிவறை, ஒட்டக தொழுவம், மண்ணறை தவிர்த்து. மூன்றாவது, கனிமத் பொருட்கள் அனுமதிக்கப்பட்டன. நான்காவது, ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் தூதர்.
ஐந்தாவது, மறுமையில் பரிந்துரை செய்யும் வாய்ப்பு கொடுக்கப்படும். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனைத்து படைப்புகளையும் விட மேலானவர்களாக ஆக்கியுள்ளார் என்பதற்கே விண்வெளி பயணமும் ஒன்று. மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து சுற்றுப்புற பாக்கியமிக்கதாக நாம் ஆக்கியுள்ள மஸ்ஜிதுல் அக்ஸா வரை தனது சான்றுகளை காட்டுவதற்காக ஓர் இரவில் தனது அடியாரை அழைத்து செல்பவன் தூயவன், அவன் செவியுற்றுபவன், அவன் பார்ப்பவன் என்று அல்லாஹ் கூறுகிறான். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தனி சிறப்புகளில் இது மிகவும் உன்னதமானது. மற்றொரு அழகிய கௌசர் என்னும் நீர் தடாகத்தை வழங்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் மேன்மைப்படுத்துகிறான். இன்னா அஅதைனாகல் கௌசர், நபியே உமக்கு கௌசர் என்னும் நீர் தடாகத்தை வழங்கினோம். இந்த கௌசர் தடாகமானது நம்முடைய சமுதாயத்தினருக்கு மட்டுமே உரியது. வேறு எந்த சமுதாயத்தினரும் இங்கு தண்ணீர் அருந்த இயலாது. இது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்த தனி சிறப்பாகும். இப்படியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து படைப்புகளையும் விட மேலானவர்கள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய உயிரை விட அதிகம் நேசிக்க வேண்டும். எனது உயிர் எவனது கைவசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாக உங்களில் ஒருவருக்கு அவரது தந்தையும் அவரது மக்களையும் விட நான் மிக்க அன்பானவராக ஆகும் வரை அவன் ஈமான் கொள்ள மாட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே நாம் நம்முடைய நபியான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் நேசிக்க வேண்டும். மற்ற படைப்புகளையும் விட மேலானவர்கள் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹித் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.